ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ எப்படி இருக்குங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அரிசி பருப்பு சாதம் இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம் தாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடியது தான் அரிசி பருப்பு சாதம். ஸோ அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை வச்சாச்சு. எனக்கு எப்போவுமே அரிசி பருப்பு சாதம் செய்யும்போது வந்து கொஞ்சம் நெய் போட்டு சாதம் செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் எண்ணெய் மட்டுமே செஞ்சு செய் சாப்பாடு பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு வந்து எப்போவுமே அந்த அரிசி பருப்பு சாப்பாடு அப்படின்னாலே கம்பல்சரி கொஞ்சமாவது நெய் ஊற்றுனாதான் அந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால வந்து எப்போவுமே கரெக்டாக அந்த இன் அந்த பூண்டும் சீரகம் இடிப்போம் இல்லைங்களா, அந்த சீரகம் இடிக்கிறது இல்லாமல் கொஞ்சம் எண்ணெயிலையும் சீரகம் லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சோம்னா தான் வந்து அந்த மணம் வந்து நல்லாயிருக்கும். மெயினாக எண்ணெய் கடுகு போடும்போது கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் சீரகம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து மெயினாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா பூண்டும் சீரகம் வந்து இடித்து போடுறதுனால எண்ணெயில் கொஞ்சம் சீரகம் போட மாட்டாங்க. ஆனால் அந்த எண்ணெய் கடுகு பொ பொரியிறும் போதே கொஞ்சம் எண்ணெயில் சீரகம் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வெங்காயம்லாம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சீரகம் பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் வந்து கல் இடிப்பாங்க. நான் வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு மட்டும் எப்போவுமே வந்து ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருவேன். அது வந்து நல்லா நொய்யை அரைச்சிட்டோன்னா அது டேஸ்ட் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து அரைச்சி போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ உங்களில் எல்லாருக்கும் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் ம மஞ்சத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் போடுவாங்க சில பேர். நாங்கள் வந்து குழ குழம்பு மிளகாத்தூள் வந்து வீட்டிலேயே செஞ்சு வச்சுருக்கறனால அதை போடுவேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு தக்காளி அப்படி கணக்கு தான் வச்சு தான் நான் போடுவேன். நாங்கள் வந்து நான் மூணு டம்ளர் அரிசி அப்படின்னா ஒரு நாலு தக்காளி, ஒரு மூணு மூணு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்தால் மூணே போதும், கொஞ்சம் சின்ன பழமாக இருந்தால் நாலு பழம். இது பார்த்திங்கன்னா அம்மா அரைச்சி கொடுத்த குழம்பு மிளகாத்தூள். மேக்ஸிமம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் நல்லா காரமாக சுருக்குன்னு இருக்கும். இந்த காரம் கம்மியாலாம் செய்யவே மாட்டோம். அதனால் நல்லா சுருக்குன்னு தான் இருக்கும் எது செஞ்சாலுமே. நாங்கள் சாப்பிட்ற டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக சாப்பிட்ற ஆளுங்க நாங்கள். உப்பும் சரி காரமும் சரி எல்லாமே வந்து கம்மியாக சாப்பிட்ற அளவு கிடையாது. எல்லாம் சுருக்குன்னு நல்லா ச காரசாரமாக சாப்பிட்றதுனால வந்து எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும் பார்க்குறக்கே உங்களுக்கு. நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்து அரிசி போட்டு தண்ணி ஊற்றாமல் அரிசி போட்டு ஒரு கலர் கலரி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மெயினாக வந்து பருப்பும் அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பருப்பு. பருப்பு வந்து கம்மியாக போட்டிங்கனாலும் பருப்பு சாப்பாடு வந்து டேஸ்ட் இருக்காதுங்க. பருப்பு எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக போடுறீங்களோ அப்போ தான் வந்து அரிசி பருப்பு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பருப்பு கம்மியாக இருந்தால் வந்து வெறும் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நல்லா பருப்பு வந்து உண்டுனா போட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனோடனே கொஞ்சம் நெய் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் குக்கரை மூடி வைப்பேன். நல்லா வந்து வணக்கி அரிசியெல்லாம் போட்டு நல்லா கொதி வர்ற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து குக்கர் மூடியவே போடுறோம். ஏன்னா எடுத்த உடனே குக்கர் மூடி போடாமல் கொஞ்சம் கொதி வர ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு காரம் பார்த்திங்கன்னா அப்போ கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜில் தெரியும். லைட்டாக உப்பு கம்மியாக இருந்தாலோ இல்லை காரம் கம்மியாக இருந்தாலோ அந்த டைமில் பார்த்துட்டு போட்டிங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே பார்த்துட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பு காரம் தெரியாது. கொஞ்சம் லைட் உப்பு கம்மியாக இருந்தது, சரி ஓகே போட்டு நான் வந்து விசில் விட்டாச்சு. மெயினாக வந்து உப்பு அரிசி பருப்பு சாதத்தில் வந்து நம்ம உப்பு காரம் பார்க்கும்போது ஒரு கொஞ்சமாவது வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். லைட்டாக உப்பு வந்து கரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காரமும் உப்பு எல்லாமே ஒரு இன்ச்சு அதிகமாக இருந்தது அப்படின்னா சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரிசி பருப்பு சாதம் ஒரு பக்கம் விசில் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்கா. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு பண்ணுற மாதிரி தான். இது வந்து சோம்பேறி சிக்கன் கூட சில பேர் சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை க்ளீன் பண்ணி வந்து உப்பும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் இதை மட்டும் போட்டு அப்படியே வேக வச்சு நீங்கள் வந்து வ வணக்கவோ இல்லை எண்ணெயில் போட்டு வணக்கவோ வெங்காயம் மிளகாய் தக்காளி மசாலா பொடி இந்த மாதிரி எந்த ஐட்டமே போட வேண்டியது இல்லைங்க. சிக்கனை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி காரம். நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் மிளகாத்தூள் ஜாஸ்தியாக தான் போடுவேன். அதுக்கு உண்டான உப்பும் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டுமே ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும். போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிக்கனை வந்து நல்லா வேக வச்சுருங்க. அந்த சிக்கன் வந்து நீங்கள் எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. உப்பு மிளகாத்தூளில் மட்டும்தான் அந்த சிக்கனே வேக போகுது. பார்த்தா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு என்னடா அது கறியில் ஒன்றுமே பிடிக்காத மாதிரி ஃபீல் ஆகும். அப்படி கிடையாதுங்க. நல்லா சுக்கா அதை வந்து அந்த தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு வேக விட்டுறணும். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஊற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் வந்து மூழ்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. மேக்ஸிமம் வந்து ப்ராய்லர் வந்து டக்குன்னு வந்துடும். கொஞ்சம் கருவேப்பிலை தழை வந்து பச்சையாக போட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் எதுவுமே வந்து வணக்கி போடுறது கிடையாது. இது ஒரு நல்லா ஒரு மணத்துக்காக மட்டும்தான் போடுறோம். மற்றபடி எந்த டேஸ்ட்டும் இது இதில். இந்த கருவேப்பிலை தலையும் கொத்தமல்லி தலையும் இருந்தாலும் நீங்கள் அதுவும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து அது போடுறதுக்கு பிடிக்கிறது இல்லை. கருவேப்பிலை தழை, உப்பு, மஞ்சத்தூள். இது இந்த டிஷ் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தது. சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக சுண்டை விட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதனோட டேஸ்ட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து கடைசியாக ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணியிருப்பீங்க, கிரேவி பண்ணியிருப்பீங்க, சில்லி பொரிச்சிருப்பீங்க, என்ன விதமாக எப்படி வேணாலும் பண்ணியிருப்பீங்க.
தேங்காய் எண்ணெய் ஊற்றணுமா? ஆமா, தேங்காய் எண்ணெய் ஊற்றினாதான் டேஸ்ட்.
ஆனால் எல்லா விதத்துலையும் இந்த சுக்கா பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும்.
ஃபைனல் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வேணும்.
அதுக்கு டேஸ்ட்டுக்கு மெயினாக தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக வேணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு சாதமும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் சுக்காவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், சாப்பிட்றதுக்கு ரெடியாக போகிறோம். அதுலேயும் மெயினாக சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் செய்யலாம் அப்படின்னு தான் நினச்சோம்.
ஐம்பது பைசா வாங்குவீங்களா?
புரட்டாசி வேற வரப்போகுது பக்கத்தில்.
ஆமா, ஒரு வீடியோக்கு ஐம்பது பைசா.
அப்படி இருக்கையில் நம்ம புரட்டாசி வச்சுட்டு இப்போ போய் இல்லை மற்ற வெஜிடேரியனில் சைட் டிஷ் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு திடீர்னு பிளான் பண்ணது தான் எங்களோட பிளான்.
ஒரு வீடியோக்கு ஐம்பது பைசா. வீடியோ போடுறதுனால.
பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து பருப்பு சாதம் விசில் வர்றதுக்கு உள்ளார சிக்கன் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகக்கூடியது.
அப்படியே சுக்கா வேறு லெவலில் இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு எச்ச ஊறுது இல்லைங்களா? அதாவது அப்படியே நல்லா சுக்கா வறுத்துருக்கும். அப்படியே அந்த எண்ணெயோட டேஸ்ட்டுக்கு இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அப்படியே ஒரு பச்சை வெங்காயத்தை வச்சு அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா மெய் மறந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். சரி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட வீட்டில் எப்பவும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் வந்து அதிகமாக செய்வேன். ஏன் அப்படின்னா, சரி என்ன குழம்பு வைக்கிறது, பருப்பு சாப்பாடு பண்ணிடுவோம். அட என்ன காய் வணக்கிறது, அது மேக்ஸிமம் நைட்டில் வந்து டிஃபன் ஐட்டம் அப்படி இல்லை அப்படின்னா ஒரே ரைஸாக வைக்கணும் அப்படின்னா தக்காளி சாப்பாடும் கூட அதிகமாக வைக்க மாட்டோம். ஆனால் பருப்பு சாதம் வந்து அதிகமாக வைப்போம். அது கொஞ்சம் எனக்கு பிடிக்கிறதுனால நான் வைக்கிறேனா என்னன்னு தெரியல, ஆனால் வந்து ரொம்ப ஃபேவரேட் எங்கள் வீட்டில். அதுவும் நல்லா சுருக்குன்னு வச்சு சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும். அது சிக்கன் சுக்காவோட தம்பி சூப்பராக இருக்குன்னாங்க. நமக்கு பிடிச்சவங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயம் செஞ்சாலே மனசு திருப்தியாக இருக்கும் இல்லை? அந்த திருப்தி தான் நம்மளோட சந்தோஷமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.